Praise the Lord. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. என் மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? என் மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? உயிருள்ள நாள் வரை உம் பணி செய்தே உம் பாதம் சரணடைந்தே. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா.
அல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம பாவங்களிலும் சாபங்களிலும் மீட்கும் பொருளை வந்த சிலுவையிலே சாத்தானை வெற்றி சிறந்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் வாழ்த்துதலை உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு இயேசுவானவர் சிலுவையிலே பேசிய 7 வார்த்தைகளை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் நான் பேச வேண்டிய வார்த்தை மூன்றாவது வார்த்தை, பராமரிப்பு என்ற வார்த்தை. யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 26-27 வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயை அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனை கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டார். இயேசுவானவர் இந்த வார்த்தையை சொல்லும்போது சிலுவையிலே இரு கரங்களால் ஆணிகளால் அடிக்கப்பட்டு மரண வேதனையில தான் தொங்கிக் கொண்டிருந்தார். ஆனாலும் தன் தாய்க்கு ஒரு அடைக்கலம் வேண்டும் என்று நினைத்து இந்த வார்த்தையை இயேசு சொன்னார். இயேசு தன் தாயை யோவானிடம் ஏன் ஒப்பு கொடுத்தார் என்று பார்ப்போமானால், மரியாள் தன் கணவனாகிய யோசேப்பை இழந்து இருக்கலாம்.
அதாவது யோசேப்பு இறந்துவிட்டு மரியாள் விதவையாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காரியம் வேதாகமத்தில் தெளிவாக இல்லை. ஆனால் அப்படியாக இருக்கக்கூடும் என்று. மற்றும் யூதர்கள் 30 வயது நிரம்பிகளிடத்தான் குடும்ப பொறுப்புகளை கொடுப்பார்கள். எனவே மரியாள் இயேசுவுக்கு பின் பெற்ற ஏக்கோப்புக்கு 30 வயது இருக்காமல் இருந்திருக்க கூடும். அதுதான் இயேசு தன் தாயை அருகே நின்று கொண்டிருந்த தனக்கு அன்பான சீஷனிடம் தன் தாயை ஒப்படைத்திருக்க கூடும். மற்றும் இயேசுவானவர் மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த பின்பு அவர் மகிமையடைந்து விடுவார். அவர் மனிதனாக அவருக்கு குடும்ப உறவுகள் இருக்காது. எனவே தான் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 18 சொன்னபடி, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்ற வார்த்தையின்படி தன் தாய்க்கு ஒரு ஆதரவை உண்டு பண்ண நினைத்த இந்த வார்த்தையை இயேசு சொன்னார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை இரண்டு விதமாக தியானிக்கலாம். முதலாவது எழுத்தின் வடிவில் இருக்கிற வார்த்தையின்படி தியானிக்கலாம். முதலில் இயேசு தன் தாயை கனமண்ண விதமாக இந்த வார்த்தையை சொல்லும்போது நாம் நம்முடைய குடும்பத்தின் மேலும் தாய் மற்றும் தந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அல்லேலூயா என்பதற்காக அவர் முன்மாதிரியாக தன் கடமைகளை இயேசு செய்தார். மற்றும் யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொன்னபடி, உன் தகப்பனையும் உன் தாயும் கனமண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையா இருக்கிறது என்ற வசனத்தின்படி தன் கடமைகளை இயேசு செய்தார். எனவே நாமும் முதலில் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். இரண்டாவதாக யோவான் இயேசுவின் அருகே நின்று கொண்டிருந்தான். அதாவது இயேசுவின் பக்கத்தில் இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அந்த சூழ்நிலையை விட்டு ஓடாதபடிக்கு இயேசுவோடு இருந்தான். அதனால் தான் அந்த பொறுப்பை அவனிடம் கொடுத்தார். எனவே நாமும் கூட எந்த சூழ்நிலையிலையும் இயேசுவை விட்டு ஓடாதபடிக்கு இயேசுவை பிரியாது இருப்போமானால் நமக்கும் பொறுப்புகளை கொடுப்பார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை ஆவிக்குரிய வாழ்வில் ஆழமாக சிந்திப்போமானால், முதலில் ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். ஸ்திரீ என்பது என்னவென்றால் மணவாட்டியை குறிக்கும். மணவாட்டி என்பது சபையை குறிக்கும். சபையை குறிக்கும். எனவே ஸ்திரீயையும் சபையாகவும், பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் என்று சொல்லி தாயை சீஷனிடம் கர்த்தர் ஒப்பு கொடுத்தார் என்பதை நாம் இங்கே பரிசுத்த ஆவியாக நாம் புரிந்து கொள்ளும் என்னவென்றால், அதாவது தேவன் ஸ்திரீயாக சபையும் சீஷன் என்னும் பரிசுத்த ஆவியானவர் கையிலே ஒப்படைத்தார். அல்லேலூயா.
ஆகையால் சபையாக நம்மை பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை வழிநடத்துவார். எனவே நாம் பரிசுத்த ஆவியானவர் பராமரிப்பில் இருக்க வேண்டும். மரியாளை யோவான் தேவன் ஒப்படைத்தார். யோவான் அவர்களை பராமரித்தார். அதுபோல பரிசுத்த ஆவியானவர் சபையை எப்படி நடத்துவார் என்று பார்ப்போமானால், முதலில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போமானால், அவன் ஆவியின் ஏவுதலினால் தேவாலயத்திலே வந்திருந்தான் என்று சொல்லியிருப்பது போல பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலினால் நடத்துவார். இயேசுவின் பராமரிப்பில் நாம் இருப்போமானால் பரிசுத்த ஆவியானவரின் ஏவுதலினால் நம்மை நடத்துவார். இரண்டாவதாக பார்ப்போமானால் லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார் என்று இருக்கிறது. அங்கே இயேசுவானவர் பிசாசினால் 40 நாள் சோதிக்கப்பட்டார். எனவே ஆவியானவர் இயேசுவை பலப்படுத்தினார். ஆகையால் சோதனையில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலத்தினால இடக்கடுத்தி நம்மை நடத்துவார். அல்லேலூயா. மூன்றாவதாக பார்ப்போமானால் யோவான் எழுதிய சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து என்று சொல்லியிருக்கிறபடி நம்ம எல்லா சூழ்நிலையிலும் தேற்றுகிறவராய் இருந்து நம்மை வழிநடத்துவார். மூன்றாவதாக இயேசுவின் அரவணைப்பில் நாம் இருப்போமானால் தேற்றுகிறவராய் இருந்து நம்மை வழிநடத்துவார். அல்லேலூயா. யோவான் எழுதிய சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொன்னபடி, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளே உங்களை நடத்துவார். அதன் பின்குறிப்பு பார்ப்போமானால் வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். எனவே பரிசுத்த ஆவியானவர் நான்காவதாக நம்ம சத்தியத்திற்குள்ள சத்திய வழியை நம்மை நடத்துவார். வரப்போகிற காரியங்களை நமக்கு அறிவிப்பார். அல்லேலூயா. ஆகையால் பரிசுத்த ஆவியானவரின் பராமரிப்பில் நாம் இருப்போமானால் முதலில் ஏவுதலினால் நம்மை நடத்துவார், இரண்டாவதாக பலப்படுத்தி நம்மை நடத்துவார், மூன்றாவதாக தேற்றரவாளனாக இருந்து நம்மை நடத்துவார், நான்காவது சத்தியத்திற்குள்ளே நம்மை நடத்துவார். நாம் ஒவ்வொருவரும் தேவ ஆலயமாக இருக்கிறோம். ஆகையால் நாம் பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்தல் நம் நடக்க வேண்டும். ஆகையால் நாம் இயேசு கிறிஸ்துவையே முன்மாதிரியாக வைத்து பெற்றோர்களை அரவணைத்து பரிசுத்த ஆவியோடும் அவர் இருக்க பற்றி கொண்டு வாழ்வோமானால் தேவன் நம்மை ஜீவ பாதையில் நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.